பெரிய reputed brand Karishma cotton sarees.
Okay. Okay.
Centimetre சேலை, eighty centimetre blouse.
Okay.
Photo இருக்கு, எல்லா சேலையில என்ன போட்டோ இருக்கு ஆஸ் it is உங்களுக்கு சேலை வந்துரும்.
ஓ, இதே ஃபோட்டோஸில் என்ன saree sir?
ஆமா, போட்டோ இருக்கு, ஆஸ் it is வந்துரும். ஒரு செட்டுக்கு நாலு சங்கம்.
Okay sir.
இது கூட வந்து எல்லாமே இக்கத் பேட்டர்ன்ல இருக்கு.
Roop Sangama sir? Ikat pattern.
சேலை எல்லாம் பாருங்க, சூப்பர் அருமையா இருக்கும்.
ஓகே.
குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸ் ஆகாது. ஃபர்ஸ்ட் இல்லனா Rasmala எல்லாமே வந்து பாந்த பாந்தினி டிசைன் ஆட்டம், கொஞ்சம் பத்திக்கு Madhubani print எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல வரும்.
Rasmala. Okay sir. Okay. Okay sir.
Bandhani இது எல்லாமே Different.
Okay okay. Bandhani.
எந்த ஊர் இருக்கு, கன்னியாகுமரியில இருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும், ராஜஸ்தான்ல இருந்து மேகாலயா வரைக்கும், எந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் இருக்கு எல்லாமே கரிஷ்மா வந்து டெவலப் பண்ணிருக்காங்க.
ஓகே. ஓகே. சரி. Okay sir.
மொத்தம் இதுலயே வந்து நாற்பது டிசைன் இருக்கு.
ஓ, பாருங்கள், நாற்பது டிசைன் இருக்குதுல்ல.
டைமிங் ஒரு டிசைன் மட்டும் உங்களுக்கு காமிச்சு விட்றோம்
புதுசாக யாராச்சும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா?
சார். கைடன்ஸ் கொடுத்துடலாம் சார், எந்த கைடன்ஸ் வேணா கொடுத்துடலாம்.
ஓகே சார். ஓகே.
நம்ம ஹார்ட் ஒர்க் இருந்தால் தான் நம்ம க்ரோ ஆக முடியும்.
ஓ, okay okay sir.
Idli வந்து உங்களுக்கு பிளேட்டு கொடுத்தா அது நீங்க தான் சேர்த்து சாப்பிடணும். அந்த மாதிரி தான் சிம்பிளான விஷயம்.
Okay okay.
எந்த ஐடியா உங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம முயற்சி, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நம்ம க்ரோ ஆக முடியும்.
Okay sir. Okay sir. Okay. Semi silk sir?
Semi silk cotton தமிழ்நாடுக்கு ஒரு பிடிச்ச சூப்பரான ரகம்.
Okay. ஓ, போச்சம்பள்ளி பார்டரு.
கீழே போச்சம்பள்ளி பார்டர், பாடி ஃபுல்லாகவே பிளெயினாக இருக்கும்.
ஓகே
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னா மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஹோல்சேல் saree ஷாப்பான சக்தி டெக்ஸ்டைலுக்கு தான் வந்திருக்கிறோம். அது தினகரன் ஆஃபீஸுக்கு பக்கத்து பில்டிங் தாங்க சக்தி டெக்ஸ்டைலு. இது மிகப்பெரிய ஒரு wholesale saree shop. அதாவது பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான் இவங்கள்ட்ட sarees இருக்குது. உண்மையாகவே இவங்கள்ட்ட இருக்கிற சேலைகள் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நம்பரை ஸ்க்ரீனில் தரோம். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். சாரு அதுக்கான முழு விளக்கமும் சொல்லுவார். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ஸ்டோர் ரூம் வந்து விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் saree எடுத்திங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இது போல் வீடியோக்கள் வருவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஷாப் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரிஷ்மா saree தான். அதாவது ஃபுல் முழுக்க முழுக்க காட்டனில் இருக்கக்கூடிய கரிஷ்மா சாரியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக சார் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
நம்ம ஷாப் வந்து நியூ லொகேஷன் வந்திருக்கோம். ஆறு மாதம் ஆச்சு market.
Okay okay.
Number two twenty five Kutchery Road, exactly மயிலாப்பூர்ல தினகரன் ஆஃபீஸ் நெக்ஸ்ட் பில்டிங் நம்ம கடை sir.
Okay sir. Okay sir. Sir, என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாமா சார்?
நம்ம வந்து இப்போ வீடியோவில் நம்மகிட்ட மொத்தம் ஐநூறு ரூபாய் இருக்குது சார்.
ஓகே
சீசன் இப்போ சீசன் வந்து வெயில் கால சீசனு, வெறும் காட்டன் ரகம் தான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோம் sir.
okay sir. Okay sir. Okay sir.
அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொன்னோம், நம்ம பிஸ்னஸ் வந்து pure wholesale business, only wholesale purchase தான்.
Okay sir.
இங்கே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் விற்பனை இல்லை, pure wholesale business.
ஓகே. சரிங்க sir. Okay sir.
Minimum purchase பத்தாயிரம் பண்ணி ஆகணும். சில ஐட்டம் இருக்குது, அது செட் டு செட்னா செட் டு செட் தான் கொடுப்போம். மற்ற ஃபியூ ஐட்டம்ஸ் இருக்குது, அந்த மாதிரி சாய்ஸ் கொடுத்துருவோம்.
Okay sir. Okay sir. இது என்ன கலெக்ஷன் சார்?
இப்போ ஃபர்ஸ்ட் காட்ட போகிறது Karishma cotton sir.
Okay sir.
இந்தியாவோட பெரிய reputed brand Karishma cotton sarees.
Okay. Okay.
சேலை வந்து நூறு. இது எடுத்தீங்கன்னா ஜெய்ப்பூர்ல பாந்தினி டிசைன்
சரிங்க சார்.
Okay.
Seventy எயிட்ல ரெடி ஆனது அதே சாசிட்டிஸ் இவங்க நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல எங்கள் கம்பெனியை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Okay sir.
Tamil Nadu first நாங்கள் தான் எடுத்து வந்திருக்கோம்.
Okay sir.
சேலை அஞ்சு மீட்டர், எண்பது சென்டிமீட்டர் ப்ளவுஸு.
ஓ.
மொத்தம் ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது.
Okay sir.
சேலை நீங்கள் பாருங்க, எல்லாமே பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்கு.
Okay sir.
அஞ்சு மீட்டர் சேலை, eighty centimetre blouse.
Okay.
Photo இருக்கு. எல்லா சேலையிலும் என்ன ஃபோட்டோ இருக்கு, ஆஸ் it is உங்களுக்கு சேலை வந்துடும்.
ஓ, இதே ஃபோட்டோஸில் என்ன sarees இருக்குது?
ஆமாம், ஃபோட்டோ இருக்கு, ஆஸ் it is வந்துடும். ஒரு செட்டுக்கு நாலு கலர் நாலு கலர், ஆறு கலர் ஆறு கலர் அப்படியே நீங்கள் எடுத்தாகணும்.
ஓகே சார்.
இல்லை சாய்ஸஸ் கிடைக்காது.
ஓகே, ப பண்டல் பண்டலாக எடுத்தாகணும்.
பண்டல் பண்டலாக எடுத்தாகணும்.
Okay sir. Okay sir, next collection பார்க்கலாமா சார்?
கலெக்ஷன் பார்க்கும்போது ரூப் சங்கம். இது கூட வந்து எல்லாமே இக்கத் பேட்டர்ன்ல இருக்கு.
ரூப் சங்கமா சார்? இக்கத் பேட்டர்னு.
சேலை எல்லாம் பாருங்க, சூப்பர் அருமையா இருக்கும்.
ஓகே.
குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸ் ஆகாது. ஃபர்ஸ்ட் திங் குவாலிட்டி இருந்தால் தான் பிசினஸ் க்ரோ ஆகும் சார்.
சரிங்க சார்.
இது நீங்க சேலை அஞ்சு மீட்டர், இல்லை eighty centimetre blouse plus சேலை ஒரு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சு விட்டுறேன்.
ஓகே. Okay sir.
எல்லாமே பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணனால சேலை செப்பரேட்டாக இருக்கும்.
Okay okay.
சேலை five and half metres, eighty centimetre blouse, ikat pattern.
Blouse. Okay sir.
சேலை ஒன்று பிரிச்சு உங்களுக்கு காமிச்சு விட்டுறேன். பல்லு இது பல்லு பல்லுவோட பகுதி.
ஓகே.
ப்ளஸ் எல்லா சேலையில பிராண்ட் நேம் அவங்களுக்கு இருக்கும்.
Oh, Karishma sarees.
கரிஷ்மான்னு சொல்லிட்டு அவங்க பிராண்ட் நேம் இருக்கும். ஆமாம், இது எடுத்தீங்கன்னா எல்லாமே செட் வைஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினா செட் வைஸ் தான்.
Okay okay sir. Okay okay sir.
என்ன படம் இருக்கு ஆஸ் it is உங்களுக்கு வந்துடும். இது பாருங்க, கலர்ஸ் எல்லாமே பாருங்க.
Okay okay.
கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து ஆந்திராவோட இக்கத் பேட்டர்ன்ல ஃபுல்லாக அப்படியே காப்பி பண்ணியிருக்காங்க.
பாருங்க.
Different different designs, different different patterns இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. பாருங்கள், இக்கத் பேட்டர்னில் இந்த ஃபோட்டோஸில் என்ன saree இருக்கோ அது அப்படியே வந்துடும். Different different colours, different different patterns எல்லாமே வந்துடும். அப்படி தானே சார்?
ஆமாம் சார்.
ஓகே, பார்க்கலாமா சார்?
இதோட பிரிண்டட் காட்டன் தான் சார் காட்ட போகிறோம் உங்களுக்கு. ரூப் கிரண் ஒரு எக்ஸ்க்ளூசிவான Eighty ஃபோர்லேருந்து இந்த பர்டிகுலர் ஐட்டம் சூப்பர் ஹிட்டாக இருக்கு.
Okay, Roop Kiran. Okay sir.
சின்ன சின்ன பிரிண்டாக இருக்கு, ஒரு சின்ன பார்டரோட.
Okay ஓகே okay sir.
சேலை அஞ்சு மீட்டர், எண்பது centimetre blouse, poster catalogue colour.
Okay okay sir.
ஒரு கேட்லாக்ல எட்டு சேலை ஆறு சேலை இருந்தால் அந்த அப்படியே ஆசிட்டிஸ் நீங்கள் எடுத்தாகணும்.
Okay okay
ரொம்ப இதெல்லாமே எடுத்துட்டு போனீங்க ஸ்டோர்ஸ் உங்கள் பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணலாம்.
ஓகே ஓகே சார். இப்போ ஒரு செட் எடுத்தோம்னா அப்படியே ஒரு செட்டே எடுத்தாகணும்.
ஆமாம், Compulsory set to set தான் sir.
Okay okay sir. Sir, இது காலையில் எத்தனை மணிக்கு சார் கடைக்கு வரணும்?
கடை வந்து நைன் தேர்ட்டி ஓப்பன் பண்ணுறோம் சார்.
காலையில் ஒன்பதரைக்கு.
நைன் ஒம்பது மணிக்கு ஓப்பன். நீங்கள் பத்து மணி பதினொரு மணிக்கு ஃபர்ஸ்ட் நான் எல்லா வீடியோஸ் இருக்கு. First impression the best impression.
Okay sir.
நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா நாங்கள் கூட ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நீங்கள் கூட ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க.
Okay sir.
காட்டுறதுக்கு இன்னும் சௌரியமாக இருக்கும்.
Super super sir. Online business எல்லாம் உண்டு.
ஆ ஆன்லைன் இருக்குது சார். வீடியோ கால் ஃபெசிலிட்டி ஒரு ஹவர் வச்சிருக்கோம்.
சரிங்க. ஓ okay okay.
Morning ten to eleven one hour வச்சிருக்கோம்.
Morning ten to eleven.
Morning ten to eleven one hour. ஒரு நாள் முன்னால் உங்கள் என்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்குல்ல அதை நீங்கள் சொல்லிடணும் சார்.
Ah okay okay sir.
நீங்கள் இந்த ரேஞ்ச் பார்க்கணும், டிஷ்யூ பார்க்கணும், என்ன இருக்குன்னு உங்களை நான் செட் பண்ணிட்டு மார்னிங் எல்லாமே இங்கே பாருங்க, எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ காலில் அப்படியே காமிச்சு விட்டுருவோம்.
ஓகே. ஓ, இந்த மாதிரி காமிச்சிருவீங்களா sir?
இந்த மாதிரி ஆமாம் எடுத்து காமிச்சு விட்டுருவோம்.
Okay okay
ரகம் டக்கு டக்குன்னு ரேபிட் ஃபைல காமிச்சு விட்டுருவோம்.
okay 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 sir. Collection sir?
இது வந்து ராஸ்மாலா சார்.
Rasbala.
Rasmala ராஸ்மாலானா Rasmala எல்லாமே வந்து பாந்த பாந்தினி டிசைன் ஆட்டம், கொஞ்சம் பத்திக்கு மதுபானி பிரிண்ட் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வரும்.
Rasmala. Okay sir. ஓகே ஓகே சார்.
சேலை இதே அஞ்சரை மீட்டர், இந்த வந்து டிசைனர் ப்ளவுஸ் ஆட்டம் வந்துடும் உங்களுக்கு.
Okay okay sir.
Eighty centimetre blouse. இது எல்லாமே எடுத்துன்னு போனீங்கன்னா வர கையில் வர கால வெயில் சீசனுக்கு ஹண்ட்ரட் Percent ஒரு சூப்பர் கை கொடுக்கும்.
Okay. ஓ ஓ சரிங்க சார்.
ஒரு சிம்பிளான விஷயம் சார், சீசன் பொறுத்து நம்ம மாறி ஆகணும். நம்ம மாறாதான் நம்ம பிசினஸ் க்ரோ.
ஓ ஓகே ஓகே. அப்போ saree பிஸ்னஸில் சீசன் பொறுத்து மாறி ஆகணும்.
சீசன் பொறுத்து நம்ம மாறியே ஆகணும்.
Okay sir. O
கல்யாண சீசனா கல்யாண சீசன் வச்சுக்கணும், வெயில் கால சீசனா சீசன் பொறுத்து நம்ம மாறலைன்னா நம்ம Business grow ஆகாது.
okay sir. Okay okay sir. இப்போ இப்போ எந்தெந்த ஸ்டேட்டுக்கெலாம் சார் அனுப்புகிறீங்க? இல்லை ஓ, வேர்ல்டு வைடு அனுப்புகிறீங்க.
நம்ம டோட்டல் வேர்ல்டு வைட் எல்லாமே இருக்குது சார். எல்லா வேர்ல்டு வைட் எல்லாமே இருக்குது.
ஓகே
மொத்தம் வந்து சவுத்தில் எல்லாமே இருக்குது.
ஓகே.
தமிழ்நாடு எடுத்துருங்க, கேரளா எடுத்துருங்க, Andhra எடுத்துருங்க, கர்நாடகா எடுத்துருங்க, தெலுங்கானா எல்லா இடத்துலையும் நம்ம சப்ளை இருக்குது.
Kerala. ஓகே okay okay
அப்புறம் வேர்ல்டு வைட் கூட எல்லாமே இருக்குது. சிங்கப்பூர் இருக்குது, மலேசியா இருக்குது, ஸ்ரீலங்கா இருக்குது, மொரிஷியஸ் இருக்குது.
ஓகே சார்.
அப்புறம் இன்ஃபேக்ட் எல்லா கண்ட்ரிஸ் எங்கெங்கே sarees இருக்குது அங்கே எல்லாமே ரீச் ஆயிருக்கு.
பாருங்கள் மக்களே, வேர்ல்டு வைடு ஷிப் பண்ண ஷிப்பிங் பண்ணுறாரு சார். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் sir.
Bandhani, Rajasthan bandhani.
Bandhani. Okay okay.
இது எல்லாமே Different.
Bandhani.
எந்த ஊர் இருக்கு, கன்னியாகுமரியிலேருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும், ராஜஸ்தான்லேருந்து மேகாலயா வரைக்கும் எந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் இருக்கு எல்லாமே கரிஷ்மா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே. சரி. Okay sir.
கோவிட்ல அடிப்பட்டவங்க அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு நம்ம பிசினஸ் க்ரோ பண்ணணும்னா நம்ம மாறி ஆகணும். அவங்க எந்த எந்த பிரிண்ட் இருக்கு எல்லா பிரிண்ட்டும் டெவலப் பண்ணியிருக்காங்க.
Okay sir. ஓகே okay sir.
இது பாந்தினி பிரிண்ட், ஃபுல்லாக பாந்தினி ஆல் ஓவர், ஒரு ஃபேன்சி முந்தானி, ப்ளஸ் பிளவுஸ் வந்து எண்பது சென்டிமீட்டர் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓ, ஓகே சார். எண்பது சென்டிமீட்டர் blouse.
ஆமாம், எண்பது சென்டிமீட்டர் ப்ளவுஸ் தனியாக உங்களுக்கு வந்துடும்.
Okay okay sir.
Saree இந்த மாதிரி வரும், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும்.
Okay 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 sir.
மொத்தம் ஒரு செட்டுக்கு நாலு கலர் இருக்கு. நீங்கள் நாலு Colour மொத்தம் இதுலேயே வந்து நாற்பது டிசைன் இருக்கு.
Okay sir. ஓ, பாருங்கள், நாற்பது டிசைன் இருக்குதுல்ல சார்?
டைமிங் ஒரு டிசைன் மட்டும் உங்களுக்கு காமிச்சு விட்றோம். ஆமாம் சார்.
சார் இப்போ நீங்கள் வந்து எத்தனை எப்படி சார் இப்போ புதுசாக யாராச்சும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா?
சார் கைடன்ஸ் கொடுத்துடலாம் சார்.
Okay sir.
எந்த கைடன்ஸ் வேணால் கொடுத்துடலாம்.
ஓகே.
நம்ம ஹார்ட் ஒர்க் இருந்தால் தான் நம்ம க்ரோ ஆக முடியும்.
Oh, okay okay sir.
Idli வந்து உங்களுக்கு பிளேட்டு கொடுத்தா அது நீங்கள் தான் எடுத்து சாப்பிடணும். அந்த மாதிரி தான் சிம்பிளான விஷயம்.
ஓகே ஓகே
எந்த ஐடியாவும் உங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம முயற்சி, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நம்ம க்ரோ ஆக முடியும்.
okay sir. Okay sir. Okay. Collection பார்க்கலாமா sir?
அடுத்தது சாஃப்ட் காட்டன் காட்ட போகிறோம் சார். உங்களுக்கு soft Cotton வந்து சூப்பராக இருக்கும் சார்.
Soft cotton. ஓகே
காட்டனில் பிரிண்டட் காட்டனில் எவ்வளோ சாஃப்ட் இருக்குது அவ்வளோ ரேட்டு கூட இருக்கும்.
ஓகே சார். ஓகே சார். ஓகே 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 சார்.
இதெல்லாம் கொஞ்சம் ஹை எண்டில் வரும். ஒரு செட்டுக்கு நாலு கலர் இருக்குது.
ஓ, நாலு கலர் சார்.
ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாந்தினி பேட்டர்னில் இருக்குது.
Bandhani pattern. Okay okay
Bandhani pattern ஃபுல்லாகவே இது இப்போ பிரிண்டட் முந்தானி பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்கு.
okay sir.
Black print plus ஐயா இந்த சேலோட ஹைலைட்டே வந்து சாஃப்ட்னஸ் தான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வெயில் கால சீசனுக்கு.
Softness. Okay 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 okay.
இந்த மாதிரி Black print blouse வந்துடும் உங்களுக்கு.
ஓ,
மொத்தம் நாலு கலர் இருக்குது.
ஆ ஓகே சார்.
நாலு கலருமே எடுத்தாகணும். மொத்தம் ஆ செட் வைஸ் மொத்தம் இதில் வந்து பதினாறு டிசைன், சிக்ஸ்டீன் டிசைன்ஸ் இருக்குது.
அதாவது செட் செட் வைஸாக எடுத்தாகணும்ல சார்? ஓகே ஓகே. ஓ, okay sir.
நீங்கள் டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணுங்க. குரூப் வச்சிருக்கோம்.
Okay sir.
அதில் நீங்கள் யாரும் பிஸ்னஸ் இருக்கீங்க, வார பிஸ்னஸ் பண்ண அவங்களாம் ஆட் பண்ணி விடுவோம்.
Okay sir.
பண்ணால் நீங்கள் எல்லா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஏ டு செட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
சார் மொத்தம் இதில் வந்து பதினாறு டிசைன் இருக்குது.
ஆமாம், சிக்ஸ்டீன் டிசைன்ஸ் இருக்குது.
பார்த்தீங்கன்னா செட் வைஸாக எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க சார் வந்து பர்டிகுலராக வந்து டெலிகிராம் குரூப் வச்சுருக்காங்க.
ஆமாம்
அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அதுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க சார், அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம்.
சார். நளினி நளினி இது கூட நைன்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து ஒரு ஹையஸ்ட் கிராஸ் ட்ரெண்டிங்கு.
நளினியா சார்? ஓ, ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இருந்தா sir?
எண்பத்தி நாலு எண்பத்தி நாலுலேருந்து கிராஸ் ட்ரெண்டிங்கான ஐட்டம்.
Okay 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 sir.
ஏன்னா துணி வந்து குவாலிட்டி மெயின்டைன் பண்ணால் தான் பிஸ்னஸ் ஓடுது.
Okay okay okay.
சேலை அஞ்சு metre, eighty centimetre blouse. சேலை எல்லாமே இதில் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஓ,
இதில் வந்து டோட்டலாகவே வந்து பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணி ப்ளவுஸ் ஏன் செப்பரேட்டாக வருதுன்னா சேலையில் பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்கு.
சரிங்க சார். ஓ, சாரியில்.
சேலை அஞ்சு மீட்டர் எயிட்டி சென்டிமீட்டர் ப்ளவுஸ்னா செப்பரேட் இருக்கிற காரணம் வந்து பிளாக் பிரிண்ட்ஸ்.
ஓகே Okay sir.
Black பிரிண்ட்ஸில் ஒரே பிரிண்ட்டில் நம்ம பண்ண முடியாது.
ஓ,
அதனால எல்லாத்துலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு. இது ஃபர்ஸ்ட் டிசைனில் பார்த்தீங்கன்னா நாலு கலர் இருக்குது.
ஓகே சார். நாலு கலர் சார்.
நம்ம சொல்ல வரோம் எல்லாத்துலையும் டிசைன்ஸ் ஆனால் ஒரு டிஃப்ரென்ஸாக ஒரு டிசைன்ஸ் காமிச்சிடும், வித்தியாசமான டிசைன்ஸ்.
ஓகே okay sir.
இது ஒரு colour matching. Next vegetable colour matching, ikat floral pattern, geometric design, Ajrakh pattern, next திருப்பி negative discharge print, bandhani pattern.
Okay okay sir. Okay okay. ஓ, இவ்வளோ.
ஒரு டிசைன்ஸில் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு டிசைன்ஸ் வரும்.
ஓகே சார். ஓகே.
எல்லாமே வீடியோவில் காட்ட முடியாது. அதனால ரேபிட் ஃபயர் உங்களுக்கு காமிச்சிட்டே வரும்.
ஓ,
ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறேன், யார் யார் பிஸ்னஸ் உங்கள் பிஸ்னஸ் க்ரோ பண்ணணும்னா ஸ்டோர் விசிட் பண்ணுங்க.
ஓகே.
ஆன்லைனில் பார்க்குறது நேரில் பார்க்குறது ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
Okay.
Hundred percent store visit பண்ணுங்க. நீங்கள் எங்களோட பிஸ்னஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவேன், கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ண போறீங்க.
ஆ பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு தடவை வந்து ஸ்டோருக்கு வந்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்ல சார்?
பண்ணலாம் கண்டிப்பாக. ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்ல உங்களுக்கு என்ன ரேபிட் ஃபயரில் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருவேன்.
ஏன்னா வந்து ஓகே.
அதுக்கப்புறம் உங்கள் சாய்ஸ் எப்படி பண்ணி
ஏன்னா ஆன்லைனில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ரொம்ப வித்தியாசம்
அதேமாரி பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி இது வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் மல்டிபிள் கலர்ஸில் இருக்குது இல்லை sir?
இருக்கு. Multiple colours இருக்கு.
Okay okay sir. Next collection பார்க்கலாமா சார்?
இது வந்து மிஸ் இந்தியா. இது நைன்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து அவங்க வச்சிருக்காங்க.
மி ஓ ஓ
ஒரு எக்ஸ்க்ளூசிவான ikat Pochampally pattern.
Okay okay sir.
Ikat Pochampally pattern சேலையிலே நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு இக்கத் தெரியும்.
இக் ஓகே சார். Ikat Pochampally pattern.
plus Blouse வந்து தனியாக பிளாக் பிரிண்ட் எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க.
ஓ சரிங்க சார். சரி சரிங்க சார்.
இல்லை சேலோட ஹைலைட்டே வந்து பிளவுஸ் தான். பிளவுஸ் வித்தியாசமாக ஒரு போச்சம்பள்ளி பல்லு கொடுத்துட்டு இக்கத்தில் போச்சம்பள்ளி கொடுத்துட்டு லாஸ்ட்ல பிளவுஸ் வந்து திருப்பி அதே என்ன இருக்கு பார்டர்ல அதே காம்பினேஷன் எல்லா சேலையும் அதே மாதிரி வந்துடும்.
ஓகே சார். ஓகே. ஓ ஓ ப்ளவுஸ் இல்லை சார்?
பிளவுஸு ஃபோட்டோ இருக்கு, ஆசிட்டிஸ் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே சார்.
எல்லா சேலையும் அதே மாதிரி காம்பினேஷன் உங்களுக்கு வந்துடும், ஆசிட்டிஸ் வந்துடும்.
பாருங்கள், இந்த இந்த ஃபோட்டோஸில் என்ன இருக்குதோ அதேமாரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு வித் sarees எல்லாமே அப்படியே தான் வரும். சார் இப்போ உங்கள்கிட்ட மினிமம் எவ்வளோ சார் பர்ச்சேஸ் பண்ணுறது?
மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் பண்ணி வாங்க, பத்தாயிரம்.
பத்தாயிரரூபா பண்ணணும்.
ஆமாம் sir.
Okay sir. Okay sir.
அப்புறம் இதில் க கலர்ஸ் டிசைன்ஸ் கூட பார்க்குறேன் வித்தியாசம். First design, ரெண்டாவது டிசைனு, மூணு, மொத்தம் நாலு டிசைன் இருக்குது.
Okay ஓகே சார். நாலு டிசைனு சார்.
நாலு டிசைன் என்ன பிடிக்குது நீங்கள் செட் வைஸ் ஒரு செட் கூட வாங்கலாம்.
ஓகே பாருங்கள், நம்ம நாலு டிசைன் இருக்குது. செட் வைஸாக தான் எடுக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. ரொம்ப இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி தானே sir?
Hundred percent premium quality sir. Sir call நம்ம பேரே வாங்கினது ரெண்டே ரெண்டு விஷயம் தான் வாங்கியிருக்கோம்.
Oh okay sir.
First quality, ரெண்டாவது எங்கள் சர்வீஸ்.
ஓகே சார். சார் அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்ததுக்காக ரூப் ராஷி சார்.
Roop Rashi.
ரூப் ராஷி இது எல்லாமே வர்லி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க.
Okay sir.
பாடியில் ஃபுல்லாகவே Warli print இருக்கு.
Warli print.
Warli print முந்தானி பகுதியில் கூட பாருங்க, நல்லா வர்லி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க.
Okay. Oh ஓ இதெல்லாம் இல்லை sir?
சிலது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லி கான்செப்ட்ல வந்து அவங்க வந்து இது இருக்காது, பேர் இருக்காது. அது பேர் இல்லைன்னா அவங்களோட ஒரு லோகோட கொடுத்துருவாங்க அவங்க.
ஓகே சார். Okay
ஏன்னா பிளாக் பிரிண்ட்ஸ்ல சில நேரத்தில் கூட ஒட்டிடும். அதனால அவங்க பிராண்டோடது ஒரு லோகோவில் உள்ளே கொடுத்துருவாங்க.
okay sir. லோகோ கொடுத்துருவாங்கல்ல சார்?
இந்த மாதிரி பாருங்க, அது ஒரிஜினாலிட்டிக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ ஆமாம் சார். கரிஷ்மா. ஓகே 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 பாருங்கள்.
இதில் செப்பரேட் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். பிளாக் பிரிண்ட்ஸு பிளாக் பிரிண்ட்ஸில் செப்பரேட் ப்ளவுஸ் வந்துடும்.
சரிங்க சார்.
இதில் எல்லாம் எயிட் கலர்ஸ் இருக்குது. கலர் மேட்சிங் நீங்கள் வித்தியாசமாக பார்க்கலாம்.
ஓ ஓ எட்டு கலர் இருக்குது சார்.
ஐ கேச்சிங் கலர்ஸ்.
Okay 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 பாருங்கள், ஃபுல்லாக இது எல்லாமே காட்டன் இல்லை sir?
ஆமாம், எல்லாமே dark bright mix பண்ணிட்டு இருக்கு. பிரைட் பிரைட் Pure cotton.
Pure cotton. அடுத்த கலெக்ஷன் சார்.
இப்போ காட்ட போகிறது வந்து pure mulmul cotton.
ஓ pure mulmul cotton.
Pure mulmul cotton சேலையில் பார்த்தீங்கன்னா பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்கு.
Okay sir.
பிளாக் பிரிண்ட்ஸ் வீவரோட seal tag first time தான் நம்ம எடுத்து வந்திருக்கோம்.
Oh okay ஆ சரிங்க sir.
இது எல்லாமே வெஜிடபிள் பிரிண்ட்ஸ். இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பட்ஜுனா natural hand black எடுத்து அது ரெடி பண்ணியிருக்கோம்.
Okay vegetable prints. Okay ஓகே சார்.
சேலை அருமையாக இருக்கும். சாஃப்ட்னஸ் வந்து நம்ம நீங்கள் சேலை ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் தெரியும்.
ஓ
அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல்லாக பாத்திக் பிரிண்ட் இருக்குது.
batik print.
Batik print blouse running blouse cut பண்ணிட்டு பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி பாருங்க.
Okay. ஓ
Negative discharge print blouse.
okay okay.
இது எல்லாமே மொத்தம் ஒரு செட்டுக்கு நாலு கலர் இருக்குது.
நாலு கலர் இருக்கா சார்?
நாலு கலர் நீங்கள் எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை உங்கள் சாய்ஸ் சார் எனக்கு ரெண்டு கலர்னா அந்த மாதிரி கூட நீங்கள் எடுக்கலாம்.
சார் இப்போ நம்ம கடையில் வந்து அ சீசனுக்கு ஏத்த மாரி sarees வந்து இறக்குறீங்களா சார்? எப்படி?
சார் மொத்தம் வந்து நைன்டீன் செவன்ட்டி எயிட்லேருந்து தொழில் இருக்கோம்.
ஓ ஓகே சார்.
செவன்ட்டி எயிட்லேருந்து எங்கள் நாற்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் கொஞ்சம் அனுபவம் இருக்குது.
Okay sir.
அந்த அனுபவம் வச்சு என்ன சீசன் என்ன இருக்குது அதை நாங்களே பேட்டர்ன் மாறிடுறோம்.
Okay sir. ஓ!
நம்ம மாறலன்னா நம்ம பிஸ்னஸ் க்ரோ ஆகாது சார்.
எப்பயுமே மாறாதுல்ல சார்?
எப்போவுமே மாறதில்லை சார், மாற்றே ஆகணும்.
ஓகே.
இப்போது ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க போது சரி வீட்டில் வச்சு பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
எங்கள் ஃபாதரு சித்தப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கடை போயிட்டு எல்லாமே சுற்றிட்டு செட் பண்ணாங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து நாங்களே மாறுறோம்.
ஓ!
மாறலன்னா நம்ம பிஸ்னஸ் க்ரோ ஆகுது சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
அந்தந்த பீரியட்ல என்ன இருக்குது அந்த மாதிரி மா மாற்றம் எடுத்துகிட்டே வரணும். அப்போ தான் பிஸ்னஸ் க்ரோ ஆகும்.
அடுத்த collection sir?
இப்போ வந்து இது காட்டுறது zari checks sir.
Checks. Okay, okay.
Checks சின்ன பார்டர் இருக்கும், ஜெரி பார்டர்.
ஓகே.
பாடி ஃபுல்லாக செக்ஸ் இருக்குது, பாந்தினி பிரிண்ட் இருக்குது, ஃபுல்லாகவே பாந்தினி பிரிண்டோட இருக்குது.
ஓகே. ஓகே சார்.
ஆமாம், முந்தானி பகுதி contrast plus separate blouse வந்துடும் உங்களுக்கு.
பாந்தினி பிரிண்டோட பிரிண்ட் தான். Okay sir. Okay. Sub ஓகே சார்.
border என்ன இருக்குது அதே கலர் ப்ளவுஸ் வந்துடும். இந்த கலர் வந்து பார்டர் கலர் வந்து ஆரஞ்சு ஆரஞ்சு கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். As it is blouse வந்துடும்.
Okay. Okay sir.
பாருங்க ப்ளவுஸ் பகுதி
ஓ! பாருங்க பார்டர் எந்த கலர்ல இருக்குதோ அதே கலர்ல வந்து ப்ளவுஸும் வந்துடுது.
எல்லாம் வந்து ஒரு செட்டுக்கு அஞ்சு கலர் இருக்குது. இல்லை எனக்கு இந்த செட்டில் ரெண்டு கலர் எடுக்கணும், வேறு செட்டுல வந்து ரெண்டு கலர் எடுக்கணும், அது மாதிரி இதில் வந்து சாய்ஸ் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே சார். ம். ம். ஓ! இந்த இதில மட்டும் இல்ல சார்?
மொத்தம் இதில் வந்து முப்பத்தஞ்சு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்குது.
முப்பத்தஞ்சு கலர்ஸ் இருக்குது.
முப்பத்தஞ்சு இருக்குது. இது பர்டிகுலர் இந்த கலரில் எனக்கு அஞ்சு பீஸ் பண்ணி கொடுங்க, அது கூட பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. Okay sir.
Fifteen days to twenty days உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
பதினஞ்சு நாள், இருபது நாள்ல.
பதினஞ்சு நாள் இருபது நாள் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay, okay.
Customise ஆர்டர்னா பண்ணி கொடுத்துடலாம்.
Okay sir. Sir.
இது வந்து cotton Chanderi sir.
Cotton Chanderi.
Cotton Chanderi சின்ன Piping border, Body ஃபுல்லாகவே பாத்திக் பிரிண்ட்டு, வித்தியாச வித்தியாசமாக பிரிண்ட் இருக்கும்.
Okay, okay. Okay sir. Okay.
Block prints, Ajrakh print, வித்தியாச வித்தியாச பிரிண்ட் இருக்கும்.
Okay. Okay sir.
எல்லாமே வந்து ஒரு ஃபேன்சி முந்தானி ப்ளஸ் செப்பரேட் ப்ளவுஸ் உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும்.
ஃபேன்சி முந்தானி.
இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு வந்துடும்.
ஓ! Okay sir. Okay sir.
மொத்தம் இதில் வந்து ஒம்பது கலர் இருக்குது.
ஒன்பது கலரா சார்? ஓகே.
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு சார் ரெடி ஸ்டாக் இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறு கலர்.
ஆயிரத்தி ஐநூறு எல்லாத்துலையும் வந்து டிசைன் மாறிட்டே இருக்கும்.
ஓகே.
இப்போ இந்த பிங்க் கலர் எடுத்தீங்கன்னா நூறு சேலை இருந்ததுன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் இருக்கும்.
ஓ! அப்படியா சார்?
அதே மாதிரி இந்த கலர் எடுத்தீங்கன்னா இதை விட different different prints, set wise வராது.
ஆ. ஓகே.
உங்க எப்படி ரிக்குவயர்மெண்ட்னாலும் நீங்கள் எடுக்கலாம்.
இது தனித்தனி கலரா கூட வாங்கி
ஆ தனித்தனி இந்த கலரில் வேணும் இந்த கலர் எடுங்க, உங்க எப்படி உங்க சாய்ஸ் பிரகாரம் நீங்கள் எடுக்கலாம்.
ஓ! ஓகே. இதில மட்டும் பார்த்தீங்க ஓகே.
இது எல்லாமே கம்பல்சரி நீங்கள் ஃபர்ஸ்ட் வாஷ் ட்ரை வாஷ் பண்ணீங்கன்னா துணி ரெண்டு வருஷத்துக்கு நல்லா உழைக்கும்.
ஆ.
ஏன்னா எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ணியிருக்கு. சேலை ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு நாள் காய வைக்கிறாங்க.
Okay sir.
எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். சேலோட மெயின் திங் சாஃப்ட்னஸ் ரொம்ப அருமையாக இருக்கும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நம்ம வெயில் தமிழ்நாடு பிடிச்ச ஐட்டம், ஒரு சூப்பர் ஹிட்டான ஐட்டம்.
ஆமாம் சார்.
அடுத்தது காட்டும் போது மல்மல் காட்டனு.
Collection sir. Mulmul cotton.
Mulmul காட்டன்ல கூட பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இதை வச்சுட்டு வந்து மொடால் சில்கோட காப்பி எல்லாமே எடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல இருக்கு.
Okay sir. ஓகே. ஓகே.
இது மொத்தம் வாங்கிட்டு two hundred and forty designs இருக்கு.
Okay, okay.
இருநூத்தி டிசைன் நீங்கள் பார்த்து உங்கள் சாய்ஸ் பிரகாரம் நீங்கள் எடுக்கலாம்.
இரநூத்தி நாற்பது டிசைன்.
இரநூத்தி நாற்பது டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு.
Okay, okay.
எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கான்செப்ட்.
ஓகே.
இதுல எல்லாம் பார்த்து நீங்கள் உங்க சாய்ஸ் பிரகாரம் நீங்கள் எடுக்கலாம்.
ஓ! பாருங்க, இது எல்லாமே வந்து இரநூத்தி நாற்பது டிசைனு. அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு வாட்டி வந்து சார் சொன்ன மாதிரி ஸ்டோரை விசிட் பண்ணிவிட்டு எடுக்கிறது இன்னும் பெட்ரு. அப்படி தானே சார்?
ஆமாம், அடுத்தது பார்க்கும்போது ரஸ்மலை பார்க்க போகிறோம்.
Collection sir. Sir Ras rasmalai.
rasmalai Rasmalai வந்து நம்ம எப்படி ஸ்வீட் இருக்கு அதே மாதிரி இந்த ஃபேப்ரிக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே. Okay sir. Okay sir. Okay sir.
வெயில் காலத்தில் நம்ம saree வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வெளியே வெயில சுத்த கூட அவங்களுக்கு ஃபீல் ஆகுது.
ம். ஓகே.
இது கூலண்ட்டுன்னு சொல்லலாம்.
Oh cool and.
Tamil Nadu கையில் கிளைமேட்டுக்கு நம்ம ஏசி போடுற மாதிரி இருக்கும்.
Okay, okay sir.
coolant அவ்வளோ சாஃப்ட்னஸ் ஃபேப்ரிக்கு.
Okay sir.
இதில் மொத்தம் வந்து அறுபது டிசைன் இருக்கு.
ஓ! அறுபது டிசைனா சார்?
கலர் ஆமாம் எல்லாமே வித்தியாச வித்தியாசமான பேட்டர்ன்ஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம்.
ஓகே.
ரெடி ஸ்டாக் ஆயிரத்தி ஐநூறு சேலை இருக்கு.
ஓ! ஆயிரத்தி ஐநூறு சேலை ரெடியாக இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறு சேலை ரெடி ஸ்டாக் இருக்கு.
பாருங்க.
ஒரு கலர்ல அஞ்சு பீஸ் வேணும், ஏழு பீஸ் வேணும், எப்படி வேணா உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இது பாருங்க, எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம்.
ஓகே சார்.
பா
மொத்தம் அஞ்சு ஆறு டிஃப்ரெண்டான கலர் இருக்கு.
Okay sir.
என் கையில் இருக்கிறது navy blue, purple colour, Black colour, lemon colour and finally grey colour.
Okay. Okay sir. Okay sir. Okay.
அஞ்சு வித்தியாசமான கலர் இருக்கு.
Grey colour. Okay sir.
இதுல எல்லாத்துலயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு.
அடுத்த கலெக்ஷன் சார்.
இப்போ காட்ட போகிறது ஃபைனல் செக்மெண்ட் காட்ட போகிறோம். Semi silk cotton.
Okay. Semi silk sir?
Semi silk cotton தமிழ்நாடுக்கு ஒரு பிடிச்ச சூப்பரான ரகம்.
Okay. ஓ, Pochampalli border.
கீழே போச்சம்பள்ளி பார்டர், பாடி ஃபுல்லாகவே பிளெயினாக இருக்கும்.
Okay sir.
ஃபுல்லாக வீவிங்கு. சில் சில்க் காட்டன் ரெடி ஆகும். அதே லூம்ஸில் ரெடியாக இருக்குது.
Okay sir.
ஒரு சீர் முந்தானி, லைனிங் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ஓ, Okay sir.
மொத்தம் இதில் எழுபத்தி ரெண்டு கலர் இருக்குது.
எழுவத் எழுபத்தி ரெண்டு கலர் சார்.
செவன்டி டூ கலர்ஸ். ஆமாம், கலர் காம்பினேஷன் நீங்கள் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
ஓகே, பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது சார்.
கல்யாணத்துக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷனு.
ஓகே. ஓ
இல்லை யூனிஃபார்ம் எடுத்தால் கூட பண்ணி கொடுக்கலாம்.
ஓ ஸ்கூலுக்கு இந்த மாதிரி எதுக்குனாலும்.
ஸ்கூலுக்கு எந்த யூனிஃபார்ம் எடுத்தாலும் பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஹை எண்டு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்ல ஹை எண்டில் வரும்.
Okay sir.
இல்லை சூப்பராக இருக்கும். இதில் மொத்தம் ஒரு பத்து ரகம் இருக்குது.
ஆனால் எழுபத்தி ரெண்டு colour sir.
காட்டி காமிச்சு விட்டுறேன்.
Okay sir.
First plain ரகம், ரெண்டு விஸ்வாச கட்டம், ஒரு சின்ன பார்டரோட வரும்.
Okay sir. விசாசா காட்டன்.
இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது.
ஓகே.
அப்புறம் வந்து பாவஞ்சி பார்டர்.
பாவஞ்சி பார்டரு.
இதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து போச்சம்பள்ளியில் புட்டா ஸ்டைலு. இதுக்கப்புறம் வந்து பாடியில் செக்ஸு, ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்னு.
Okay sir.
ஃபைனலாக எடுத்தீங்கன்னா பாவஞ்சில் புட்டா.
புட்டா.
மொத்தம் எல்லாத்துலேயும் seventy two seventy two colours இருக்குது.
Okay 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 sir.
என்ன பிடிக்குது நீங்கள் பார்த்து உங்கள் சாய்ஸ் பிரகாரம் நீங்கள் எடுக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது சார்.
சீர் முந்தானி முடிச்சு விட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு ரிச் முந்தானி காட்டி விட்றோம்.
ஓகே சார். ரிச் முந்தானி. ஓகே ஓகே
ரிச் முந்தானியில் நல்லா ஒரு ஜக்கார்டு பார்டரு, பாடி ஃபுல்லாக பிளெயினாக வரும்.
Okay sir.
Rich பல்லு,
ஓ, ரிச் பல்லு.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். என்ன முந்தானி இருக்குது அதே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும்.
Okay sir. Okay sir.
Six point three metres பக்காவாக இருக்கும்.
Okay sir.
Compulsory first wash நீங்கள் ட்ரை வாஷ் பண்ணி ஆகணும்.
Okay sir.
இதில் மொத்தம் ஆறு ரகம் இருக்குது.
ஓகே.
பிளெயின் ரகம் காமிச்சு விட்ருக்கோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் புட்டா பேட்டர்ன் இருக்குது.
புட்டா பேட்டர்னு.
புட்டா, ஜெரி செக்ஸு, த்ரெட் செக்ஸு, வைர ஊசி, இன்னொன்று பைப்பிங் பார்டர்.
ஓகே.
பைப்பிங் பார்டர் கையில் ஸ்டாக் இல்லை. இது மொத்தம் ஆறு ரகம் எல்லாமே ரிச் பல்லு ஆறு.
Okay sir. மொத்தம் ஆறு ரகம் இல்லை சார்? Okay sir. Sir, நம்ம சக்தி டெக்ஸ்டைலில் சூப் அதுவும் வெயில் காலத்துக்கு ஏற்ற காட்டன் saree சூப்பரான கலெக்ஷன் வந்து காட்டியிருக்கிறீங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது சார்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சார் சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Okay okay. Thank you sir.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக நீங்கள் இவ்வளோ வெரைட்டிஸை காட்டனில், அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே இந்த ஷாப் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.